ஆறுபடை வீடு நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த மா மதுரை மாநாட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ஆறுபடையும் பார்க்கலாம். என் பேர் வெற்றிவேலன். நான் இப்போ சரணம் பாட போகிறேன். வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, ஞானவேல் முருகனுக்கு, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருப்பரங்குன்றம் சுப்பிரமணிய சுவாமிக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவருக்கு, பழனி மலை பாலதண்டாயுத பாணிக்கு, பழனி மலை பாலதண்டாயுத பாணிக்கு, பழனி மலை பாலதண்டாயுத பாணிக்கு, சுவாமி மலை சுவாமிநாதனுக்கு, சுவாமி மலை சுவாமிநாதனுக்கு, சுவாமி மலை சுவாமிநாதனுக்கு, திருத்தணிக தணிக வேலனுக்கு, திருத்தணிக தணிக வேலனுக்கு, திருத்தணிக தணிக வேலனுக்கு, பழமுதிரும் சோலை சுப்பிரமணிய சுவாமிக்கு, பழமுதிரும் சோலை சுப்பிரமணிய சுவாமிக்கு, பழமுதிரும் சோலை சுப்பிரமணிய சுவாமிக்கு, அழகர் கோயில் அழகனுக்கு, அழகர் கோயில் அழகனுக்கு, அழகர் கோயில் அழகனுக்கு, மலைக்கோயில் அரசனுக்கு, மலைக்கோயில் அரசனுக்கு, மலைக்கோயில் அரசனுக்கு, மலைக்கோயில் அரசனுக்கு, ஆறுபடை ஆறுமுகனுக்கு, ஆறுபடை ஆறுமுகனுக்கு, ஆறுபடை ஆறுமுகனுக்கு, ஆறுபடை ஆறுமுகனுக்கு, அரோரா அரோகரா அரோரா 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 அரோரா. மருதமலை மருதாச்சலமூர்த்திக்கு, மருதமலை மருதாச்சலமூர்த்திக்கு, மருதமலை மருதாச்சலமூர்த்திக்கு, வடபழனி ஆண்டவருக்கு, வடபழனி ஆண்டவருக்கு, வடபழனி ஆண்டவருக்கு, குன்றக்குடி ஆண்டவருக்கு, குன்றக்குடி ஆண்டவருக்கு, குன்றக்குடி ஆண்டவருக்கு, குன்றக்குடி ஆண்டவருக்கு, கொங்கணகிரி ஆண்டவருக்கு, கொங்கணகிரி ஆண்டவருக்கு, கொங்கணகிரி ஆண்டவருக்கு, சக்தி ஸ்வம் பிள்ளைக்கு, சக்தி ஸ்வம் பிள்ளைக்கு, சக்தி ஸ்வம் பிள்ளைக்கு, சக்தி ஸ்வம் பிள்ளைக்கு, ஆனைமுகத்தான் தம்பிக்கு, ஆனைமுகத்தான் தம்பிக்கு, ஆனைமுகத்தான் தம்பிக்கு, ஆனைமுகத்தான் தம்பிக்கு, மணிகண்டனி முத்தவனுக்கு, மணிகண்டனி முத்தவனுக்கு, மணிகண்டனி முத்தவனுக்கு, மணிகண்டனி முத்தவனுக்கு, வள்ளி தெய்வானை நாயகனுக்கு, வள்ளி தெய்வானை நாயகனுக்கு, வள்ளி தெய்வானை நாயகனுக்கு, வள்ளி தெய்வானை நாயகனுக்கு, வைத்தியநாதனுக்கு, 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 தகப்பன் சுவாமிக்கு, தகப்பன் சுவாமிக்கு, தகப்பன் சுவாமிக்கு, அரோரா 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 அரோரா.
தம்பி, கண்காட்சி நல்லா போன கண்காட்சி எப்படி இருந்துச்சு?
ஆறுபடை வீடு நல்லா தெரிஞ்சிச்சு. இந்த மா மதுரை மாநாட்டில் நீங்கள் வந்தீங்கன்னா அந்த ஆறுபடையும் பார்க்கலாம்.
ஸ்கூலில் இருக்க உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கூட்டு வருவியா?
கூட்டு வந்துடுவேன்.